ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு செல்லமே, அப்பா உன்னிடம் இப்பொழுது ஒன்று கூறியே ஆக வேண்டும். எனக்காக இரண்டு நிமிடம் ஒதுக்கி இதை முழுமையாக கேள் தங்கமே. இரவும் பகலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகிறானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் பயப்படவே தேவையில்லை. நான் எப்பொழுதும் உன்னுடனே இருக்கின்றேன். நீ என்னை காணும் நேரம் உன்னுடைய கர்ம வினை உன்னை விட்டு தொலைந்து போகும். ஓம் சரவண பவ என்று என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு தங்கமே. நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன். என்னை மனதால் நினைத்தாலே போதும், உன் தேவைக்கான பதிலை ஏதாவது ஒரு வடிவில் உனக்கு கிடைக்கும்படி உன் அப்பன் நான் செய்வேன். வாழ்க்கையில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எங்கனம் தங்கமே நான் ஏமாற்றுவேன். உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்றும் தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. அதனால் எல்லாம் உனக்கு இனி சுபமாகவும் சுலபமாகவும் நடக்கும். உன்னுடைய உள்ளத்தில் ஒளியாய் நான் இருந்து உன் கர்ம வினையை கரைத்து விட்டேன். உனக்கு இனி நல்ல காலம் தொடங்கிவிட்டது தங்கமே. நான் இருக்கின்றேன், உனக்காக ஓடோடி வருவேன். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். ஓம் சரவண பவ என்று என்னை நீ ஒரு முறை கூப்பிட்டாலே உனக்காக நான் ஓடோடி வருவேன். நான் இருக்கின்றேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.